வணக்கம். இந்த காணொளி எல்லாருக்குமானதாக இல்லை. ஜாதி பெருமையை தூக்கி பிடிக்கும் அனைவர்களுக்கும் இந்த காணொளி சமம். ஜாதியை தூக்கி பிடிக்கும் சங்கிகளே, நீங்கள் வணங்கும் முருகப்பெருமான், நீங்கள் வணங்கும் மதுரை வீரன், இவர்களுடைய வரலாறு தெரியுமா உங்களுக்கு? முருகப்பெருமான் இரண்டு மனைவிகள், வள்ளி தெய்வானை. அதில் ஒரு மனைவி எந்த சமுதாயத்தை சார்ந்தவள் என்று தெரியுமா உங்களுக்கு? குறவர் சமூகத்தை சார்ந்த பெண்மணி என்று புராணம் கூறுகிறது. அப்பொழுது சங்கிகளே, சாதிகளை சுமக்கும் நீங்கள் முருகப்பெருமானை வணங்கக்கூடாது. ஏன் என்று சொன்னால், முருகப்பெருமான் அன்றே கலப்பு திருமணம் செய்த செய்தவர் என்று நன்கு அறியும் உங்களுக்கு. நீ வணங்கும் கடவுள் வள்ளி தெய்வானை, இதில் ஒருவர் கலப்பு திருமணம் செய்திருக்கிறார் என்று சொன்னால் அப்பொழுது உங்களுக்கு என்ன பாடம் சொல்லி தந்திருக்கிறார் அந்த முருகப்பெருமான், அந்த திருச்செந்தூரார், அந்த பழனியார், அந்த திருத்தணியார், இந்த வடபழனியார், இந்த மருதமலையான் என்ன சொல்லியிருக்கிறார்? கலப்பு திருமணம் பண்ணுவதில் எந்த தவறும் இல்லை என்று உன் கடவுள் சொல்லியிருக்கிறார். அப்பொழுது நீ சாதியை தூக்கி பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் முருகப்பெருமானை நீ வணங்குவதே தகுதியற்றவன் என்று கூறுகிறேன். இரண்டாவது, மதுரை வீரன் ஒன்று ஒருத்தர் இருக்கிறார். அந்த மதுரை வீரன் யார் தெரியுமா? அதில் பொம்மி இரண்டு மனைவிகள் அவள். அதில் ஒரு மனைவி அந்த செருப்பு தைக்கும் உறவுக்காரர்களுடைய பெண். அந்த சமுதாயத்தை நான் சொல்ல கூடாது, இருந்தாலும் அந்த செருப்பு தைப்பவர்களுடைய பெண் மதுரை வீரன் காதலித்து திருமணம் செய்தார். அவர் என்ன சொல்லி தருகிறார் உங்களுக்கு? முட்டா பசங்களே, மூடர்களே, அறிவு அற்றவர்களே, கல்வி பயிலாதவர்களே, உங்களுக்கு அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்? அந்த கடவுள், அந்த மதுரை வீரன் என்ன சொல்லியிருக்கிறார்? நான் கலப்பு திருமணம் பண்ணியிருக்கிறேன். இன்று நேத்தடா கலப்பு திருமணம் இருக்கு சங்கிகளா? டிஷர்ட் போட்டுக்கின்னு, ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கின்னு, கூலிங் கிளாஸ் போட்டுக்கின்னு லவ் பண்றான், இது சொல்றான், அதை சொல்றான். இதுக்கெல்லாம் காரணம் திருமாவளவன், அவன் இவனு போய் லவ் பண்ணுங்கன்னு திருமாவளவனாடா சொல்றாரு. முட்டா பசங்களை, படிப்பறிவற்ற பசங்களை, நாதாரிகளை அவனா சொல்றான்?
நாடக காதல் யாரா சொல்றான்? முட்டா பசங்களை ஜாதியை பிரிச்சு வச்சு உங்களை பந்த அடிக்குன்னு அவன் அரசியல் பண்றான். ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி சொத்துக்கு இப்ப அடிச்சுன்னு கிடக்குறான். அந்த சங்கம் இந்த சங்கம், நெருப்பு சட்டியில பிறந்தேன் அந்த சட்டியில பிறந்தேன். ஏன்னா முட்டா பசங்களை நெருப்பு சட்டியில பிறக்க முடியுமாடா? என்னடா பைத்தியக்காரங்களா நீங்க? அக்கினியில பிறந்தேன். ஏண்டா அக்கினியில ஒரு உயிர் வாழாதுன்னு நல்லா தெரியுமா தெரியாதா? அக்கினியில ஒரு உயிர் வாழுமா? வாழாது. மொத்த செத்த போய் எரிச்சிட்டு தானே போறோம், எரிச்சிட்டு தானே போறோம். கடுப்பாயி பேசுறான் மயிலாட், மயிலாட் கடுப்பாயிடுது மயிலாட், வெறியாயிடுது மயிலாட். இந்த ஜாதியில போட்டு நீங்க பண்றது டென்ஷன் ஆகுது மயிலாட், வெறியாகுது மயிலாட். அந்த பையன் கவின்னு செத்ததுலேருந்து அந்த பையன் வந்து வருங்காலத்தில் அந்த பையன் வந்து ஒரு ஜியோப்பா, ஒரு கம்பெனிக்கு ஜியோ ஆக வேண்டியவன். இந்த உலகம் போற்றக்கூடிய கூகுள் ஜியோ யாரு? சுந்தர் பிச்சை. எங்க பிறந்தாரு, எங்க வளர்ந்தாரு? இன்னைக்கு உலக நாடு முழுவதும் அவரை பேரை சொல்லி பெருமைப்படுதியா. அப்படி வளர வேண்டியவன் அந்த கவின்னு. வைத்தியர்ச்சல்ல பேசுறையா. நீங்க சத்தியமா சொல்றேன், சாதியை தூக்கி பிடிக்கிறவன் மதுரை வீரனை கும்பிடக்கூடாது. சாதியை தூக்கி பிடிக்கிறவன் முருகப்பெருமானை கும்பிடக்கூடாது. முருகப்பெருமான் சொல்லியிருக்கிறார், நான் அன்றே கலப்பு திருமணம் செய்திருக்கிறேன், வேணால் ஆதாரத்தை கொண்டு வாங்க. மதுரை வீரன் சொல்லியிருக்கிறார், நான் கலப்பு திருமணம் செய்திருக்கிறேன். இது திருமாவளவன் வந்த பிறகு கலப்பு திருமணம், விடுதலை சிறுத்தை வந்த பிறகு, அவங்க வந்த பிறகு, பாமக வந்த பிறகு, பஞ்சபூதங்கள் வந்த பிறகுலாம் இல்லை, புராண கதையிலே இருக்கடா பாவிகளா. ஜாதியை தூக்கி எறியுங்கள், சமூக சமத்துவத்தை போற்றுங்கள். ஏண்டா பாவிங்களா இத மாதிரி செத்து மடிகிறீங்க பாவம். அட பாவி முட்டா பையா, அப்படி உனக்கு ஜாதி வெறி உனக்கு முக்கியம்னா உன் மூட்டு புள்ளைய ஒழுங்கா வளர்க்காத நாதாரித்தனம் பண்ணீங்களே, லவ் பண்ணி தெரியுது, அந்த பொண்ணை தானடா பழி வாங்கியிருக்கணும் லூசு பசங்களா. அடுத்தவன் புள்ளையாடா நீங்க பழி வாங்குவீங்க? வளர்க்க தெரியாத வளர்த்துட்டு நாதாரி பெத்ததுங்களா, நாதாரி பெத்ததுங்களா. நீ யாரடா பழி வாங்கியிருக்கணும்? சொல்ற, நீ யார பழி வாங்கியிருக்கணும்? உன் புள்ளைய தாண்டா பழி வாங்கியிருக்கணும், அடுத்தவன் புள்ளையாடா பழி வாங்கணும்? அப்ப கூட அதுல கூட நீங்க பாகுபாடு காட்டுங்களே. ஜாதி வெறினா எங்கடா இருக்கு? இடியட் நான்சென்ஸ் முட்டாள் பையங்களா. இது மாதிரி பண்ணாதீங்கடா. ஜாதியை தூக்கி எறியுங்கள், சமத்துவத்தை போற்றுங்கள், மனிதனாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி.